சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். சூரத்துல் பக்ராவுடைய ஏழாவது வசனம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஏழாவது வசனத்திலே இறை நிராகரிப்பாளருடைய அந்த உள்ளங்கள் பூட்டு போடப்பட்டதாகவும் அவர்களுக்கு கடுமையான மிகப்பெரிய வேதனை தண்டனைகள் இருப்பதாகவும் சொல்லித் தருகிறான். ஹத்தமல்லாஹு அலா குலூபிஹிம், முதல்ல அல்லாஹ் வந்து உள்ளங்களிலே என்ன செஞ்சான்னு சொன்னா அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டான், பூட்டு போட்டு விட்டான். வஅலா சம்இஹிம், அதே போல அவருடைய செவிகளிலே அல்லாஹ் தஆலா பூட்டு போட்டு விட்டான். வஅலா அப்சாரிஹிம் கிஷாவத்துன், அவர்களது பார்வை பார்வை பார்வையிலே கண்களுக்கு முன்னால் திரையிட்டு விட்டான். வலஹும் அஸாபுன் அலீம், இவர்களுக்கு கடுமையான மிகப்பெரிய தண்டனை இருக்கிறது என்று பெரும் வேதனை உண்டு என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா சொல்லித் தருகிறான். இதற்கு முன்னுண்டான அந்த வசனத்திலே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா முதலிலே முத்தகீன்களை பற்றி சொல்லிவிட்டு அவர்களுக்கான இலக்கணங்களை எல்லாம் சொல்லிவிட்டு அதற்கடுத்து இறை நிராகரிப்பாளர்கள் யார் என்பதை அவர்களுக்கு எச்சரிப்பதும் எச்சரிக்கை செய்யாமல் இருப்பதும் சமம்தான், அவர்கள் ஒரு காலம் இறை நம்பிக்கை கொள்ளப் போவதில்லை என்றெல்லாம் சொல்லிவிட்டு அவர்கள் ஏன் இறை நம்பிக்கை கொள்ளாமல் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவருடைய உள்ளங்களிலே, அவருடைய பார்வைகளிலே, அவருடைய செவிப்புலன்களிலெல்லாம் அல்லாஹ் முத்திரைகளை இட்டு விட்டான், திரையிட்டு விட்டான் என்று காரணங்களை சொல்லித் தருவதை பார்க்கிறோம். நமக்கு ஒரு சந்தேகம் வரும், இப்போ வரணும், அல்லாவே முத்திரையை இட்டுட்டு அதுக்கு பிறகு அவங்க ஏற்றுக்கொள்ளவில்லை, தண்டனை கொடுப்பேன் என்று சொன்னால் அது நியாயமா என்ற ஒரு கேள்வி நம்முடைய உள்ளத்திலே வரும். அல்லாஹ் தானே முத்திரையிட்டதா சொல்றான், ஹத்தமல்லாஹு அலா குலூபிஹிம், அவருடைய உள்ளங்களிலே அல்லாஹ் தானே முத்திரையிட்டதாக இங்கே சொல்லித் தருகிறான். சொல்லிட்டு பின்னாடி வலகும் அஸாபுன் அலீம், அவர்களுக்கு பெரிய வேதனை உண்டு என்று சொல்லுகிறானே, அவனே முத்திரையிட்டு விட்டு பிறகு அவனே தண்டனை கொடுப்பது நியாயமா என்று சொன்னால் இந்த இடத்துல எப்படி விளங்கணும் அப்படின்னு சொன்னா அதற்கு விரிவுரையாளர்கள் நமக்கு சொல்லித் தருகிற செய்தியை நாம் பார்க்கிறோம். என்னன்னு சொன்னா, பொதுவாகவே ஒரு மனிதன் ஒரு பாவத்தை தொடர்ந்து செய்கிற பொழுது அந்த பாவத்திலிருந்து அவனால் விலக முடியாது. விலக முடியாத பட்சத்தில் என்னன்னு சொன்னா, நீ அப்படியே போ, விட்டு எப்படியோ போய் தொலை அப்படின்னு செய்வாங்கன்னு சொன்னா, நாம கூட நம்முடைய நம்முடைய சகோதரர்கள் மத்தியில, நண்பர்களுக்கு மத்தியில, சமயங்களில் பிள்ளைகள் கூட, சமயங்களில் கணவன் மனைவிக்கு மத்தியிலும் கூட என்னன்னு சொன்னா, ஒரு தவறை தொடர்ந்து செய்கிற பொழுது திருத்த முடியலை அப்படின்னு சொல்லும்போது என்ன செய்வான்னு சொன்னா, நீ போய் தொலை, நீ அப்படிதான் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா விட்டுடுவாங்க. அதுபோல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்திலே அந்த குஃப்ரிலே அவர்கள் தொடர்ந்து நிறை நிராகரிப்பிலே முஷ்ரிக்கீன்களாக இணை வைப்பிலே தொடர்ந்து அவர்கள் இருந்து கொண்டிருக்கிற காரணத்தினால் சொல்லுகிற எந்த செய்தியும் அவருடைய உள்ளங்களிலே போகவில்லை. போகாத அந்த உள்ளத்திலே அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டான். அது அல்லாஹ் இன்னொரு இடத்துல நாலாவது அத்தியாயத்துல நூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான் பாருங்க, பல் தபஉல்லாஹு அலைஹா பிகுஃப்ரிஹிம் ஃபலா யுமினூன இல்லா கலீலா. அவர்களுடைய இறை மறுப்பின் காரணத்தினால் அவருடைய உள்ளங்களில் உள்ளங்களின் மீது அல்லாஹ் முத்திரையிட்டான். ஏன் முத்திரையிட்டான்? அவங்க இறை நிராகரிப்பை தொடர்ந்து செய்து கொண்டிருந்த காரணத்தினால் அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டான். அவர்கள் நிறைவான நம்பிக்கை கொள்ளவே மாட்டார்கள். நம்ம மக்காவுடைய அந்த இறை நிராகரிப்பாளர்களை பார்க்கும் பொழுது அல்லாஹ் இருப்பதாக ஏற்றுக்கொள்வார்கள். அல்லாஹ் இருக்கிறான் வாங்கன்னு சொன்னா அல்லாஹ் இருக்கிறான் தான், ஆனா அல்லாஹ்வுக்கு இவங்கெல்லாம் துணை இருப்பாங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்கன்னு சொன்னா முன்னூற்றி அறுபது சிலைகளையும் கொண்டு வந்து வைப்பாங்க. லாத்து உஸ்ஸா சிலைகளை கொண்டு வந்து முன்னாடி வச்சாங்க. இவங்களும் சேர்த்து தான் வணங்கணும், அல்லாஹ்வை மட்டும் வணங்குறது இல்லை, அல்லாஹ் இருக்கிறான் தான், ஆனா இவங்களையும் சேர்த்து தான் வணங்கணும்னு சொல்லி என்ன செஞ்ச என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா இணை வைப்பிலே தொடர்ந்து பிடிவாதமாக இருந்தார்கள். அதை தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவர்கள் அந்த பிடிவாதத்தின் காரணத்தினால் அவருடைய உள்ளங்கள் பூட்டு போடப்பட்டு விட்டது. அந்த இரா நிரா இறையில் நிராகரிப்பாளரிடத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்க போய் தனக்கு நபித்துவம் கிடைத்த நேரத்திலே என்ன செய்றாங்கன்னு சொன்னா, அங்க இருக்கிற மலை குன்றின் மீது ஏறி நின்று எல்லோரையும் அழைத்து சொல்றாங்க, இந்த போய் இப்போ மலைக்கு பின்னால் ஒரு படை ஒன்று வருகிறது, நம்ம எல்லாம் தாக்க போகிறது என்று நான் சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா என்று என்ன செய்றாங்கன்னு சொன்னா முதல்ல கேட்கிறாங்க. நீங்கள் அல்அமீன், நீங்கள் அஸ்ஸாதிக், நீங்கள் நம்பிக்கையாளர், நீங்கள் உண்மையாளர், நீங்க சொன்னா அது கண்டிப்பாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு அதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்க இப்ப செய்தியை சொல்றாங்க, நான் உங்களிடத்திலே நபியாக வந்திருக்கிறேன், படைத்தவன் ஒருவன் தான், அவன் ஒருவனை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்ற செய்தியை சொல்லுகிற பொழுது அந்த இறை நிராகரிப்பாளர்கள் என்ன சொன்னாங்க அப்படிங்கிற அந்த செய்தியை நாற்பத்தி ஒன்னாவது அத்தியாயத்துல ஐந்தாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், முஹம்மதே, அந்த இறை நிராகரிப்பாளர்கள் சொல்றாங்க, பாவங்கள்லயே உருண்டு கிடக்கிறாங்கல்ல, அவங்க சொல்றாங்க, நீங்கள் எங்களை எதற்கு அழைக்கிறீர்களோ, எதன் பக்கம் நீங்கள் எங்களை அழைக்கிறீர்களோ அதிலிருந்து விலகி எங்கள் உள்ளங்கள் இப்பொழுது என்னாச்சுன்னு சொன்னா, அதுல நாங்கள்லாம் ரொம்ப விலகி தூரமா இருக்கிறோம். நாங்கள் விலகின செய்யறோம்னு சொன்னா தூரமாக இருக்கிறோம். எங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் ஒரு உரைக்குள்ளே நாங்கள் வைத்திருக்கிறோம். அந்த உரையை விட்டு வெளியே வராது. நீங்க சொல்றதெல்லாம் ஏத்துக்க முடியாது. எங்களுடைய உள்ளங்கள் அது ஒரு ஒரு பாதுகாப்பான உள்ளத்திலே ஒரு உரைக்குள்ளே இருக்கிறது. அதெல்லாம் அப்படியே அந்த உரைங்கிற வார்த்தையை சொன்னா சொல்லி காட்டுகிறான். ஒரு பைக்குள்ள போட்டு வச்சு, ஒரு கவருக்குள்ள உள்ள போட்டு வச்சு பாதுகாப்பா வச்சிருந்தா எப்படி இருக்குமோ அது போல எங்களது உள்ளங்கள் நீங்கள் சொல்லுவதை எல்லாம் ஏற்றுக்கொள்ளாது. ஏன்னா நாங்க இருக்கிறதா சத்தியத்துல தான் இருக்கிறோம் என்று என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அந்த இறை நிராகரிப்பாளர்கள் சொன்னார்கள் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நாற்பத்தி ஒன்னாவது அத்தியாயத்திலே ஐந்தாவது வசனத்திலே சொல்லித் தருகிறான். இன்னும் அவங்க சொன்னாங்க, எங்கள் உள்ளங்கள் இருக்கிறதே அது அறிவு பாத்திரங்கள், நாங்க ஒன்றும் முட்டாள்கள் இல்லை. நீங்க சொல்றத கண்ணுக்கு தெரியாத எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு இறைவனை ஏற்றுக்கொண்டு நான் அவனை வணங்கணும், அவனுக்கு மட்டுமே என்னுடைய வணக்கத்தை நான் செலுத்தணும், அவன் சொல்றதெல்லாம் நான் கேட்கணும், நான் எனக்கு ஒரு அவன் சொல்ற கட்டுப்பாடுகளை நான் கட்டுப்பாடா எனக்குள்ள வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு நாங்க ஒன்றும் முட்டாள்கள் இல்லை. எங்களது அறிவு மிகப்பெரிய அறிவு பாத்திரங்கள், நாங்க நிரம்பிய பாத்திரங்கள், எங்களது எங்களுடைய அறிவு நிரம்பி போன பாத்திரங்களாக இருக்கிறது. அதுல கொண்டாந்து நீங்க ஒண்ணு கொண்டு வந்து திணிக்க வேண்டாம் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களை பார்த்து அவங்க சொன்னாங்க. எனவே நீங்க என்ன சொன்னாலும் சரி அதை கேட்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. இன்னைக்கும் பார்க்கிறோம் இல்லை, எவ்வளவு தான் மார்க்கத்தை பற்றி, குர்ஆனை பற்றி, ஹதீதை பற்றி, சஹாபாக்களுடைய அந்த தியாகங்களை பற்றி என்ன சொன்னாலும் பாவத்திலே மூழ்கி இருக்கக்கூடியவர்கள் அதை விட்டு வருவதற்கு முடிகிறதா என்று சொன்னால் முடியவில்லை, அவர்களால் வர முடியவில்லை என்பதைத்தான் நாம் பார்க்கிறோம். காரணம் என்ன? அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் நாம் சத்தியத்திலே இருக்கிறோம் என்று சொல்லி. ரசூலுல்லாஹ் அதனாலதான் ஒரு சந்தர்ப்பத்தில் சொன்னாங்க, ஒரு பாவத்தை ஒரு மனிதன் செய்கிறான் என்று சொன்னால் அவன் உள்ளத்திலே ஒரு கரும் புள்ளி ஒன்று விழுகிறது விழுகிறது. முதல்ல ஒரு பாவத்தை செய்யறான். உதாரணத்திற்கு ஒரு போய் தண்ணி அடிக்கிறான் அப்படி வச்சுங்க, ஒரு முறை அடிச்சான், இப்போ ஒரு புள்ளி விழுந்தது. தௌபா செஞ்சு திரும்பி வந்துட்டான் அப்படின்னா அல்லாஹ் அந்த புள்ளி எடுத்துடுறான், உள்ளம் பரிசுத்தமாயிடுது. இல்ல திரும்ப ரெண்டாவது தர செய்கிறான், ரெண்டு புள்ளி, மூன்றாவது முறை செய்கிறான், அடுத்த புள்ளி, இப்படி தொடர்ந்து செய்து கொண்டே வருகிறான். புள்ளிகள் விழுந்து கொண்டே, கரும் புள்ளிகள் உள்ளத்திலே விழுந்து கொண்டே வருகிறது. ஒரு கட்டத்திலே அந்த உள்ளம் முழுமையாக கருத்து போய் விடுகிறது. அதற்கு பிறகு அங்கே ஒளி வீசுவதற்கான வாய்ப்பே இல்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க. அது போலத்தான் அந்த நிராகரிப்பாளர்கள் இறை நிராகரிப்பை தொடர்ந்து எவ்வளவு சொன்னாலும் அதை நிராகரித்துக் கொண்டே நிராகரித்துக் கொண்டே இருந்த காரணத்தினால் அவர்களது உள்ளங்கள் எல்லாம் கருத்து போய் ஏகத்துவத்தை ஏற்றுக்கொள்ள முடியாமல் போனத காரணத்தினால் ஹதமல்லாஹு அலா குலூபிஹிம், அல்லாஹ் அவர்களது உள்ளங்களிலே என்ன செஞ்சான்னு சொன்னா முத்திரையிட்டு விட்டான். அலா குலூபிஹிம் வ அலா சம்இஹிம், அதே போல அவர்களுடைய செவிகளிலேயும் அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டான். வ அலா அபுசாரிஹிம் கிஷாவத்துன், அவர்களது பார்வை பார்வையிலே அல்லாஹ் திரையிட்டு விட்டான். அவங்க தொடர்ந்து அந்த இறை நிராகரிப்பு இருந்த காரணத்தினால் அவர்களுக்கு பெரும் வேதனை உண்டு என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவுடைய இந்த ஏழாவது வசனத்திலே சொல்லி தருகிற செய்தியை நாம் பார்க்கிறோம். இப்ப பாருங்க, அல்லாஹ் இன்னொரு இடத்துல ஏன் அவங்க உள்ள கருத்து போச்சு அப்படிங்கறத அல்லாஹ் சொல்றான். எட்டாவது அத்தியாயம் பதினாலாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், பல் கல்லா பல் ரான அலா குலூபிஹிம் மாகானு யக்ஸிபூன். நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல, நீங்க நினைக்கிற நீங்கள் கருதி கொண்டிருப்பதை போன்று அல்ல. அவங்க ஏன் அவங்க ஏன் தெரியுமா அவங்க பிடிவாதமா அதுல இருக்கிறாங்க? அவர்கள் சம்பாதித்து கொண்டிருந்த தீய செயல்கள் அவர்களது இதயங்களின் மீது கரையாக படிந்து விட்டது. அதனால் அவர்கள் நீங்கள் சொல்லுவதை போன்றெல்லாம் அவர்கள் உடனே வந்துவிடப் போவதில்லை, மாற்றம் ஏற்பட போவதில்லை. அவர்கள் உள்ளங்களிலே கரை படிந்து இருக்கிறது. அந்த கரையை போக்க முடியாமல் தொடர்ந்து அவர்கள் அதன் மீது கரும்புள்ளிகளை விழச் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் திருந்த மாட்டார்கள் என்று சொல்லி திருந்தாத ஜென்மங்களை பற்றி அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா, பாவங்களிலே தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டே இருக்கக்கூடிய திருந்தாத ஜென்மங்களுடைய உள்ளங்களிலே பூட்டு போடப்பட்டிருப்பதாகவும், அதோடு அல்லாஹ் விட்டுற மாட்டான், நாளைக்கு அவர்களுக்கு கடுமையான நோவினை தரக்கூடிய பெரும் பெரும் வேதனைகள் இருக்கிறது என்பதையும் அல்லாஹ் இந்த வசனத்தை சொல்லித் தருகிற செய்திகளாக பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய உள்ளங்களை பரிசுத்தமான உள்ளமாக நல் அமல்களை கொண்டு நம்முடைய உள்ளங்கள் வெளிச்சம் பெறக்கூடியதாக, பாவக்கரைகள் இருந்தால் அகற்றிக் கொள்ளக்கூடிய நல்ல உள்ளங்களாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.